அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்து இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் நிகழ்ச்சியூடாக பார்க்கலாம். அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையில் செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அந்த வகையில் பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதி தேர்தல் தமிழ் பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அறிவிப்பு. யாழ்ப்பாணம் ஆகஸ்ட் ஒன்பது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அரியநேத்திரன் தமிழீழ விடுதலை புலிகளால் அரசியலுக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அழைத்து வரப்பட்டவர் என்கின்றவாறும் ஒரு தலைப்புச் செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய குறியீடாகவே நான் போட்டியிடுகிறேன், தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். மாவையிடம் ஆசி பெற்ற தமிழ் பொது வேட்பாளர்கள். தமிழ் பொது வேட்பாளர் சுயேட்சையாகவே போட்டி, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நல்லூரான் என்று கொடி காண்கின்றார் என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. ஐக்கிய மக்கள் கூட்டணி சஜித் தலைமையில் உதயம். பிரதமர் பதவியை ஏற்க எனக்கே அழைப்பு வந்தது, விஜயதாச ராஜபக்ஷ சொல்கின்றார். வடக்கின் சகல மருத்துவமனைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவை நிறுவுங்கள், வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இலக்க தகடுகளை பகிரங்கப்படுத்துக, நிகழ்நிலை காப்புச் சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பணம் என்கின்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சந்நிதியான் ஆசிரமத்தில் சிறப்புற நடந்தது ஆளுரை. நல்லூர் பெருந்திருவிழா சிறப்பு நிகழ்வுகள் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது ஈழநாட்டு பத்திரிகையில். தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், கருணாநிதி உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியீடு. மறைந்த முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா அரசு சார்பிலும் திமுக சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. நூற்றாண்டை முன்னிட்டு பல்வேறு திட்டங்களையும் தமிழக அரசு அறிவித்து செயற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவை முன்னிட்டு அவரது உருவம் இந்த நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக எதிர்வரும் பதினேழாம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழக அரசு சார்பில் நடைபெறவுள்ள விழாவில் மத்திய கா மத்திய காப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிடவுள்ளார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முருகனுக்கு அரோகரா என்று முதல்வர் ஸ்டாலின் கூறுவார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்கின்றார் என்கின்றவாறு ஒரு செய்தி. இந்து கோவில்கள் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்க்கும் இந்தியா கூட்டணி.
புதுச்சேரி அரசை கண்டித்து திமுக காங்கிரஸ் வெளிநடப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அமைச்சர்கள் விடுதலை உத்தரவு ரத்து. பொருளாதாரம் வலுப்பெற்றதாக அரசாங்கம் போலியான கோஷம், விஜித ஹேரத் விஜித ஹேரத் குற்றச்சாட்டு. செம்மணி நல்லூரான் வரவேற்பு வளைவில் பறந்தது சேவல் கொடி என்கின்றவாறு ஒரு செய்தி புகைப்படத்தோடு காணப்படக்கூடியதாக இருக்கிறது. செம்மணியில் அமைந்துள்ள நல்லூரான் வரவேற்பு அலங்கார வளைவில் சேவல் கொடி காட்டும் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது என்கின்றவாறும் ஒரு செய்தி. இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் கட்டுப்பணம். நாட்டில் புதிய தனியார் நிறுவன பதிவு எண்ணிக்கை அதிகரிப்பு. போலீஸ் அலுவலரின் துப்பாக்கியில் இயங்கியதில் ஒருவர் உயிரிழப்பு. தென்கொரியா இலங்கையருக்கும் கிடைத்துள்ள புதிய வேலை வாய்ப்புகள். இரண்டு அமைச்சு செயலர்களுக்கு இறுதி அறிவித்தல் பிறப்பிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் இவ்வாறான செய்திகள் என்று சொல்லி, சர்வதேச கடன்களை மறுசீரமைக்கும் காலத்தை உறுதியாக குறிப்பிடவில்லை, நிதி ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டு. நல்லூர் கந்தன் ஆலயத்தின் சுற்று வீதிகளில் வீதி தடை. மன்னர் மனித புதைக்குழிகளில் ஸ்கேனர் சோதனைக்கு தீர்மானம். வடமராட்சியில் அனுமதியின்றி கட்டப்பட்ட மதில்கள் உடைப்பு. ஜனாதிபதிக்கு நாட்டு மக்கள் நன்றி சொல்ல கடமையுண்டு கூறுகின்றான் நளின் பெர்னாண்டோ என்கின்றவாறு ஒரு செய்தி. ஒருவரை கடித்து குதறிய அமெரிக்க நாய்களின் உரிமையாளருக்கு மறியல் என்கின்றவாறு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், வீதியில் பழங்கள் விற்பனை செய்த ஒருவரை பலத்த காயங்களை ஏற்படுத்திய நான்கு அமெரிக்க புள்ளி நாய்களின் உரிமையாளரை ஆகஸ்ட் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் பவித்ரா சஞ்சீவனின் உத்தரவிட்டார். களனியை சேர்ந்த எஸ் ஏ ஜெயந்தன் என்ற விற்பனையாளர் களனி கெமுனு மாவத்தைக்கு அருகில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை விற்பனை செய்து கொண்டிருந்த போது நாய்களால் தாக்கப்பட்டார். இந்த நாய்களின் உரிமையாளர் ஹெட்டிராஜிகோ சந்தனகலனி பியகம பகுதியைச் சேர்ந்தவர். பாதிக்கப்பட்டவர் சார்பில் அஜாரா ஆஜரான சட்டத்தரணி தனது வாடிக்கையாளர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தேவையான தடுப்பூசிகளை வழங்குமாறு கோரியிருந்தார். விற்பனையாளரின் உடல்நிலை காரணமாக தற்போது வாக்குமூலத்தை வழங்க முடியாது எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி பாதிக்கப்பட்ட தரப்பினரின் அனைத்து மருத்துவ செலவுகளையும் ஈடு செய்ததாக உறுதியளித்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்க வைத்தியசாலைகளில் ஐம்பத்தி இரண்டு மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. தேர்தல்கள் ஆணைக்குழுவினரின் அறிவிப்பையும் மீறி சுற்றறிக்கை சட்டத்துக்கு முரணானது என சுட்டிக்காட்டு. பாடசாலைகளின் காவலாளிகள் பதவிக்கு விரைவில் ஆட்சேர்ப்பு.
அராலி ஆலடி சந்தி அருகே இளைஞர்கள் மீது தாக்குதல். அராலி ஆலடி சந்திக்கு அருகாமையில் உள்ள கடையொன்றின் முன்னால் நின்ற இளைஞர்கள் மீது நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த குழுவுக்கு அவ்விடத்தில் நின்ற இளைஞர்களுக்கு ஏற்கனவே உள்ள முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. நாணய நிதியத்தின் உடன்படிக்கை ரத்து செய்தால் பட்ஜெட் கூட இல்லை, பந்துல குணவர்த்தன சுட்டிக்காட்டு. கிராம உத்தியோகத்தர் சங்கம் மீண்டும் பணி புறக்கணிப்பு. ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குபவர்கள் அவரை அதலாபதலத்துக்குள் தள்ளுவார்கள், சுட்டி காட்டுகிறார் துஷாரா இந்துனில் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், கட்டாக்காலி கால்நடைகளால் போக்குவரத்துக்கு இடையூறு. கிழக்கின் சுற்றுலா மையம் பயிற்சி திட்டம் ஆரம்பம். வீதி விபத்துக்களை குறைக்க கிழக்கில் விசேட செயலமர்வு. கல்முனை சஹிரா ஹரப்பந்தாட்ட அணி தேசிய மட்டத்துக்கு தெரிவாகியுள்ளது என்கின்றவாறும் ஒரு விளையாட்டு செய்தியும் இந்த இடத்தில் இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக நாங்கள் உலக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நானூறு போலீஸ் நிலையங்கள் பங்களாதேஷில் நிர்மூலம், ஐம்பது போலீசார் உட்பட முன்னூறு உயிரிழப்பு, இராணுவ ஜெனரல் பதவி நீக்கம், கைது என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பங்களாதேஷை கட்டியெழுப்ப அன்பும் அமைதியுமே தேவை. ரஷ்யாவுக்கு திடீரென நுழைந்தது உக்ரைன் படையினர் தாக்குதல், பல மணி நேரம் நீடித்தது மோதல். பங்களாதேஷில் கோவில் மீதான தாக்குதலை தடுத்த இந்துக்கள். இராணுவம் தலைமை வகிக்கும் அரசை எம்மால் ஏற்க முடியாது, பங்களாதேஷில் போராடும் மாணவர்கள் உறுதி அளித்துள்ளனர் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது ஈழநாட்டு பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், சஜித் தலைமையிலான கூட்டணி தேர்தலில் அமோக வெற்றியீட்டும் தயாசிரி ஜெயசேகரன் நம்பிக்கை. பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள் சான்றிதழ்கள் வழங்கும் விழா. அரிசி தட்டுப்பாடில்லை, இம்முறை சிறுபோகத்தின் போது ரெண்டு மில்லியன் நெல் அறுவடை செய்யப்படும் என விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் அரிசி தட்டுப்பாடு இல்லை என்கின்றவாறு ஒரு செய்தி. மக்கள் முறைப்பாடுகளை விசாரிக்க சுங்க உள்விவகார பிரிவு ஆரம்பம். தேசிய நலன் கருதியே சுகாவுடன் கைகோர்ப்பு கூறுகிறார் ரஞ்சித் மத்தும பண்டார. வீதிகளில் இறங்கி கோஷமிடுவதால் வறுமை நிலையை ஒழிக்க முடியாது கூறுகிறார் ரணில் விக்ரமசிங்க. இலங்கையின் முதல் தொலைக்காட்சி செய்தி தொகுப்பாளர் காலமானார் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம்.
அனுரகுமாராவி அனுரகுமாராவின் தரப்பிலிருந்து சஜித் தரப்புக்கு கொலை மிரட்டல், காலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. ஜேவிபியின் அரசியல் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் ஒருவர் மூலம் காலி ஹலிவல பிரதேசத்தில் வகிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அரச தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக புதிய துறை ஜனாதிபதி ரணில் அறிவித்துள்ளார். இன்று விசேட அறிவிப்பை வெளியிடும் பொன்சேகா. எமில் ரஞ்சன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குழந்தைகளுக்கிடையே உறக்கமின்மை பிரச்சினை. இலங்கையில் குழந்தைகளுக்கிடையே உறக்கமின்மை பிரச்சினை காணப்படுவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சுகாதார நிபுணர் வைத்தியர் இனேகா விமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் மட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொலித்தீன் பாவனை ஒழிப்பு மாணவர்கள் நேற்று கவன ஈர்ப்பு போராட்டம். திருக்குறள் மாநாடும் கலை விழாவும். டிப்பர் வாகனத்தினுள் மறைத்து கடத்தப்பட்ட மரக்குற்றிகள் மீட்பு. மொட்டு பொருளாளரும் ரணிலுக்கு முழு ஆதரவு வழங்குகிறார் என்கின்றவாறு இறுதி பக்க செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்து வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
பலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் நிறுத்தப்படலாம், அமைச்சர் பந்துல எச்சரிக்கை என்கிற செய்தி. I M F உடனான உடன்படிக்கை ரத்து செய்யப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்ட நலன்புரி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும் என போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன எச்சரித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனுக்கு இன்று கொடியேற்றம் என்கிற ஒரு செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. இன்று காலை பத்து மணிக்கு கொடியேற்றம் ஆரம்பமாக உள்ளது. பொது வேட்பாளராக அரியநேந்திரன் சுயேட்சையாக களம் இறங்குகிறார் என்கின்ற செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் களமிறங்க உள்ளார். இவர் சுயேட்சையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளார் என்கின்ற செய்தி. வவுனியாவில் காசோலை மோசடி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ரூபாய் முப்பத்தேழு லட்சம் பணம் செலுத்துக நீதிபதி இளஞ்செழியன் உத்தரவு என்கிறவாறு ஒரு செய்தி. மருத்துவ சட்டமூலங்கள் சபையில் நிறைவேற்றம். ஜனாதிபதி தேர்தல் இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் களத்தில். யாழ்ப்பாணம் மட்டக்களப்பில் சமஷ்டியை வலியுறுத்தி துண்டு பிரசுரம் விநியோகம். பிரிட்டனில் குடியேற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம், தமிழர்கள் தாக்கப்படலாம் என அச்சம் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வன்முறையுடன் தொடர்புடைய இருபத்தொரு வயதான மூவர் கைது, பெட்ரோல் குண்டுகள், வாள்கள், மோட்டார் சைக்கிள் மீட்பு. தேர்தல் தொடர்பாக தொன்னூற்றி ஒரு முறைப்பாடுகள், இரண்டு மோட்டார் சைக்கிள் வவுனியாவில் திருட்டு, மல்லாவி இளைஞன் கைது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
உட்பக்க செய்திகளிலே பார்த்தால் வடக்கில் உள்ள அனைத்து வைத்தியசாலையிலும் அவசர சிகிச்சை பிரிவு ஸ்தாபிக்க வேண்டும், ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் பணிப்பு. யாழ் வண்ணை கிழக்கு கலட்டி எச்ஆர்டி மகாமாரியம்மன் தேவஸ்தான கும்பாபிஷேகத்தின கிராம வலம் நேற்று நடைபெற்றது. மின் விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்ட முத்து சப்பரந்தனில் கலை நிகழ்வுகள் சகிதம் மகாமாரியம்மன் கிராம விஜயம் மேற்கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் என்கிற செய்தி படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மன்னாரில் இளம் தாய் மரணம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் சுகாதார அமைச்சர் ரமேஷ். நல்லூர் கந்தசுவாமி கோவில் கொடிச்சிலை கையளிக்கும் நிகழ்வு, அந்த செய்தி நேற்று நடைபெற்ற நிகழ்வு படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் கிராம அலுவலர்கள் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாத விவசாய திணைக்களம் தகவல். பாஸ் குணவர்த்தனவிற்கு உறுதிப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டது மரண தண்டனை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வேட்பாளராக நாமல் நியமனம், சைத்திற்காக மறைமுக உதவி பிரசன்ன ரணதுங்க சாடல். ஷமீரான டயமண்ட் அணி என்கிற ஒரு செய்தி. அண்ணா சிலடி அணியை வீழ்த்தி ஷமீரான டயமண்ட் அணி அமரர் நிக்கலஸ் எட்வர்ட் ஞாபகார்த்தமாக வடமாட்சி உதைபந்தாட்ட சிரேஷ்ட சங்கம் நடாத்திய நாற்பது வயதுக்கு மேற்பட்டோருக்கான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியின் மூன்றாம் இடத்திற்கான போட்டியும் இறுதிப் போட்டியும் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அல்வாய் நண்பர்கள் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வினோஷ் போகத் மருத்துவமனையில் கை நழுவிய தங்கம். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக பரிசில் உள்ள மருத்துவமனையில் இந்திய மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த வினேஷ் போகத் நூறு கிராம் எடை கூடுதலாக உள்ள காரணத்தினால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இரவு முழுவதும் உடல் எடையை குறைக்க தீவிர பயிற்சி மேற்கொண்ட காரணத்தினால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பரிசில் உள்ள மருத்துவமனையில் வினேஷ் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன் காரணமாக இந்தியாவிற்கான பதக்கம் தற்போது பறிபோயுள்ளது. குறித்த சம்பவம் இந்திய ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. பொலித்தீன் பாவனைக்கு எதிராக பாடசாலை மாணவர்கள் கவன ஈர்ப்பு என்கிற ஒரு செய்தி. சை தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றியீட்டும் தயாசிரி நம்பிக்கை என்கிற செய்தி காணப்படுகிறது. மழையால் அறுவடை பாதிப்பு. திடீர் மழை காரணமாக உலரவிட்டிருந்த நெற்கள் மழையில் நனைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அது கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில். இணுவில் அறிவாலயத்தின் திருக்குறள் மாநாடும் கலை விழாவும் என்கிற செய்தி. முன்பள்ளி டிப்ளோமா சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு. செம்மணி வளைவில் பறந்தது சேவற்கொடி. அலங்கார கந்தன் என போற்றப்படும் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்று வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் நல்லூரான் செம்மணி வரவேற்பு வளைவில் சேவற்கொடி நாட்டும் நிகழ்வு நேற்று மதியம் சம்பிரதாயபூர்வமாக இடம்பெற்றதாக அந்த செய்தி. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்திகள் காணப்படுகின்றன. அதே போன்று வேலணை முத்துமாரியம்மன் கொடியேற்றம் நாளை என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அது முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்கும் கால அவகாசம் நிறைவு. இலங்கை தொலைக்காட்சியின் முதல் செய்தி வாசிப்பாளர் காலமானார். வீட்டின் கூரை மீது பாய்ந்த கார் மொரவக்க அலபதனிய பிரதேசத்தில். ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு அமைச்சரவை அனுமதி என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாட்டில் மேலதிக வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்படுகின்ற மேலதிக சேவை கொடுப்பனவை அரச ஆயுர்வேத வைத்தியர்களுக்கும் வழங்க வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை உட்பக்கத்தில் பார்த்தால் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் வயநாடு நிலச்சரிவு தொடர்பாக முதல் தகவல் கொடுத்தவர் உயிரிழப்பு. ஆந்திராவில் பரவிவரும் புதிய வகை காய்ச்சல், மூட்டு வலி ஏற்பட்டு நடக்க முடியாமல் போகும் அபாயம். உக்ரைனின் அதிரடியால் கடும் அச்சத்தில் புடின், அவசரகால நிலை பிரகடனம். பொது இடத்தில் பாடினது குற்றமா? பொது இடங்களில் ஹிஜாப் அணியாமல் பாடல் பாடிய பெண் ஈரானில் கைது செய்யப்பட்டார். பங்களாதேஷின் இடைக்கால அரசு இன்று பதவியேற்பு. பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இன்று பதவியேற்க உள்ளதாக அந்த செய்தி. ஜப்பானில் பதிவான நிலநடுக்கங்கள், விடுக்கப்பட்டுள்ள சுனாமி எச்சரிக்கை. சூடானில் கடும் வறட்சி, பொதுமக்கள் அவதி. பங்களாதேசத்தை கட்டியெழுப்ப அன்பும் அமைதியுமே தேவை என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அரசாங்க வைத்தியசாலைகளில் ஐம்பத்தி இரண்டு மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தி. ரணிலுக்கு ஆதரவு பவித்ரா தெரிவிப்பு. பயன்ற நிலையில் உள்ள பேருந்து நிலைய கட்டடம் முல்லைத்தீவு பேருந்து நிலைய கட்டடத்தினை பயன்ப பயன்பாட்டுக்கு மாற்றுமாறு முல்லைத்தீவு மக்கள் கோரிக்கை விடுத்ததாக ஒரு செய்தி. பரசூட் நெற்பயிற்சியை அறுவடை அக்கராயனில் அறுபது வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் வவுனியாவில் என்கின்ற செய்தி. அக்டோபருக்கு தமிழிடப்பட்ட சதோச புதைக்குழி வழக்கு என்கிற செய்தி காணப்படுகிறது. வவுனியா வெளிக்குள சித்திவிநாயகர் மகோற்சவம் தொடர்பான செய்தி காணப்படுகிறது. நாளை சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பம். விசுவமாடு சித்திவிநாயகர் ஆலய மகோற்சவம் நாளை சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் அலங்கார திருவிழா ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தி. போக்குவரத்து நெருக்கடியால் மாணவர்கள் பாதிப்பு. முல்லைத்தீவு மாங்குளம் மகா வித்தியாலயத்துக்கு மாணவர்கள் வந்து செல்வதில் நெருக்கடிகளை எதிர்கொண்டிருப்பதாக அந்த செய்தி. சூட்சுமமாக கடத்தப்பட்ட தேக்கமர குற்றிகள் மீட்பு, இருவர் கைது, வாகனம் பறிமுதல். கொடிகாம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆசைப்பிள்ளை ஏற்றம் பகுதியில். தமிழர் பிரச்சினைக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வு சைத்திடமே, தாயே கட்சிகளுக்கு மனோ அழைப்பு. இளைஞர்களின் பேராதரவு நாமலுக்கே, மகிந்த நம்பிக்கை. போலீசாரின் துப்பாக்கியை மறை பறிக்க முயன்றவர் மரணம். விபரீத முடிவெடுத்து மாணவன் பலி என்கிற ஒரு செய்தி. ஹட்டன் நோர்வுட் பகுதியில் மாணவர் ஒருவர் தனது வீட்டுக்கு அருகில் உள்ள விறகு கொட்டகையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக நோர்வுட் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்கும் முருகானந்தன் அபிஷேக் என்ற பதினைந்து வயதுடைய மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதாவது உயிரிழந்த மாணவன் பல நாட்களாக பாடசாலைக்கு செல்லாததால் பெற்றோர் அவரை பாடசாலைக்கு செல்லுமாறு வற்புறுத்தி இருக்கின்றனர். இதன் பின்னர் குறித்த சிறுவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த செய்தி. மக்களின் மீட்சிக்கென மக்கள் துறை உருவாக்கம் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் இளைஞன் கைது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் என்கிறவாறு ஒரு செய்தி.
அதுவும் முக்கிய செய்தியாக, அதாவது சட் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சட்டவிரோதமான முறையில் இலங்கை கொண்டு வரப்பட்ட சிகரெட்டுகளுடன் இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று. இதுவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி, ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசின் நிலைப்பாடு ஞாயிறன்று அறிவிப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தமிழ் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அறிவிப்பு. காலத்தின் தேவை கருதியே தமிழ் பொது வேட்பாளர் ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் மீது தாக்குதல், மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு மக்களை நிச்சயமாக மீட்டெடுப்பேன், தேர்தல் கூட்டணியில் சஜித் தெரிவித்துள்ளார். வர்த்தக ஷியாம் கொலை, சந்தேக நபர்களின் முறையீட்டை நிராகரித்தது உயர் நீதிமன்றம், மரண தண்டனையையும் உறுதிப்படுத்தியது என்கிறவாறு ஒரு செய்தி. வடமாகாணத்தில் மழைக்கு வாய்ப்பு உண்டு, ஜனாதிபதி தேர்தலில் பின்வாங்குவார் நாமல். கடும் காற்று காரணமாக தூக்கி எறியப்பட்ட கூரை, மூன்று குடும்பங்கள் நிற்கதி. அனைத்து மருத்துவமனைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவு அவசியம், வடக்கு ஆளுநர் அதிரடி உத்தரவு தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் எங்களுடைய உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இதுவரை இருபத்தி ரெண்டு பேர் கட்டுப்பணம். அரசியல் காரணங்களால் ரூபாய் ஆறு தசம் ஏழு பில்லியன் வீணடிப்பு. ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு ஊதியம் ரணில் பல்லடி என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அறிவுறுத்தல்கள் அரசு உதாசீனம், எனக்கு எவரும் போட்டியிடவில்லை ரணில் தெரிவிப்பு. ஊடகவியலாளர்களுக்காக ஊடக ஆணைக்குழு ஜனாதிபதி தெரிவிப்பு. மொட்டு கட்சியின் வெற்றி உறுதி, பொதுஜன பெரமுன கட்சியின் நிச்சயம் வெற்றி உண்டு என அக்கட்சியின் அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான ராமன் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது உதயன் பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நல்லூர் திருவிழாவையொட்டி கலை நிகழ்வுகள் ஆரம்பம். நல்லூர் திருவிழாவையொட்டி கூட்டுறவு விற்பனையகம் திறப்பு வைப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தேர்தலின் பின்னர் கடன் சலுகை மீளாய்வு, I M F குழு வருகை என்கின்றவாறு ஒரு செய்தி. மரண தண்டனை கைதி எமில் ரஞ்சன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மக்களுக்காக மக்கள் துறை, பிரான்சுடன் இணைந்து கடல்சார் ஆராய்ச்சி நிலையம். பரந்தன் மாணவன் தொழில்நுட்பத்தில் முதலிடம் பெற்றுள்ளார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பரஷூட் முறையில் பயிரிடப்பட்ட நெற்செய்கை அறுவடை செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கிராமங்களுக்கும் வயநாட்டின் நிலையே ஏற்படும். ஸ்ரீதரன் எம்பி நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டு. துப்பாக்கிச்சூடு ஒருவர் பலி. பங்களாதேஷின் முதலீடு அச்சம் தேவையில்லை. கட்டுநாயக்காவில் ஐஸ் போதை மீட்பு பெறுமதி ரூபாய் ஐந்து கோடி. ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு மேலதிக சேவை கொடுப்பனவு அமைச்சரவை உறுதி அளித்துள்ளது என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், மீனவர்கள் பிரச்சனையூடாக மூக்கை நுழைக்கிறது சீனா, இடமளிக்க கூடாதென செல்வம் எம்பி சுட்டிக்காட்டு. திடீர் மழையால் அறுவடை பாதிப்பு, கிளிநொச்சி முல்லைத்தீவு விவசாயிகள் கவலை. மறைத்து கடத்திய மரக்குற்றிகள் மீட்பு, விட்டு செல்லும் பேருந்துகள் நெருக்கடியில் மாணவர்கள். மாங்குளம் மகா வித்தியாலயத்துக்கு நீண்ட தூரங்களிலிருந்து வரும் மாணவர்களை பேருந்துகள் ஏற்றாது விட்டு செல்வதால் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடுகிறது என்கின்றவாறு ஒரு செய்தி. விமோச்சனமின்றியுள்ள அராலி குமுக்கன் வீதி சீரமைத்து தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், உக்ரைன் தாக்குதலால் ரஷ்யாவில் அவசர நிலை. உக்ரைன் ஊடுருவல் தாக்குதல்களை அடுத்து ரஷ்யா உயர்மட்ட பாதுகாப்பு கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ள முடிவுகளுக்கு அமைய குர்கஸ் நகரில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் இதயம் துடிப்பதற்கு குழப்பங்களை உடன் கைவிடுங்கள், மாணவர்களை நேற்று கோரியுள்ளார் இடைக்கால அரசின் தலைவர் யூனுஷ். சடலத்துடன் பயணித்த வாகனம் மோதியதில் இளைஞன் காயம். சடலம் ஒன்றை ஏற்றிச் சென்ற வாகனம் மோ மோதியதை அடுத்து இளைஞர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பருத்துறை பருத்துறை வீதியில் என்கின்றவாறு ஒரு செய்தி. இவைதான் எங்களுடைய உதயன் பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
சரி, நாங்கள் அடுத்து தினக்குரலுடைய பிரதான செய்தியை இணைத்துக் கொள்ளலாம். தினக்குரலுடைய பிரதான செய்தி, ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கும் அரியநேத்திரன் தமிழ் மக்கள் அமோக ஆதரவை வழங்க வேண்டும் என கோரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்ந்து தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் சுயேட்சையாக போட்டியிட உள்ளார் என்று இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருப்பதை நாங்கள் முன்பக்கத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. அலங்கார கந்தன் நல்லூரானின் பெருந்திருவிழா என்று ஆரம்பம். அலங்கார கந்தன் என போற்றப்படும் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் குரோதி வருட மகோத்சவ பெருந்திருவிழா இன்று முற்பகல் பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது என்று இன்றைய செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இருபத்தைந்து தினங்கள் மகோத்சவ பெருந்திருவிழா காலை மாலை உற்சவங்களாக சிறப்பாக நடைபெறும் என்று இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மீட்கப்பட்ட தகட்டு இலக்கங்களை பகிரங்கப்படுத்துமாறு கோரிக்கை. தமிழ் தேசிய கொள்கையின் குறியீடாக களம் இறங்குகிறேன் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன்.
தம்மிக்கவுக்கு என்ன நடந்தது என்கிற வினாக்குறியுடன் ஒரு செய்தி. பவித்ராவும் ரணில் பக்கம். வடக்கு ரயில் பாதை புனரமைப்பு பணியில் மோசடியால் ஒன்பது லட்சம் டாலரை இழக்கும் நிலை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நல்லூர் ஆலய வீதி தடை மனித உரிமைகள் ஆணைக்குழு முறைப்பாடு விசாரணைக்கு அழைப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நல்லூர் கந்தசாமி ஆலய சூழலில் அமைக்கப்பட்டுள்ள வீதி தடைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு யாழ்ப்பாண மாநகரசபையின் ஆணையாளர் மற்றும் வடக்கு மாநில உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் தானா கனகராஜ் அழைப்பு விடுத்திருக்கின்றார். யாழ் மாநகரசபையின் ஆலைக்குட்பட்ட பருத்தித்துறை வீதியில் யாழ் மாநகரசபையினால் பொதுமக்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பாதை தடை தொடர்பில் பல தரப்பினாலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் ஆணைக்குழுவினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எனவே இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு இன்று வெள்ளிக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு இலக்கம் நாற்பத்தி ரெண்டு கோவில் வீதியில் அமைந்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு சமூகம் அளிக்குமாறு யாழ்ப்பாண மாநகரசபையின் ஆணையாளர் மற்றும் வடக்கு மாநில உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக அந்த செய்தி இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணப்பட காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகள் வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மன்னார் வைத்தியசாலையில் இளம் தாய் மரணமடைந்த தொடர்பில் விசேட கவனம் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவிப்பு. பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகளுடன் ஐக்கிய மக்கள் கூட்டணி உதயம், கட்சிகளின் தலைவர்கள் உடன்படிக்கையில் கைச்சாத்து என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கோட்டா அழைத்தது என்னை, பதவியை ஏற்றதோ ரணில், விஜயதாச ராஜபக்ஷ கூறுகிறார். வைத்தியர்களின் கவனீனத்தால் அந்த பெண் கொலை செய்யப்பட்டார் என்றே கூற வேண்டும், சார்ல்ஸ் நிர்மலநாதன் எம்பி தெரிவிப்பு. மன்னார் சம்பவம் தொடர்பில் தமிழர் மரங்களை இதுவரை வெல்ல தவறிய ஜனாதிபதிகள் அடுத்த ஜனாதிபதி சஜித்தே தயாசிரி கூறுகிறார். பிரிட்டன் நமக்கு வாக்கெடு வகுப்படுக்க கூடாது, அங்கு கடும் நிறவரி விமல் வீரவன்ச என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் உட்பக்கங்களில் இருந்து பார்த்தால் ரணில் பக்கம் சென்றவர்கள் அவரை கீழே தள்ளிவிட சாதகமான பக்கம் தாவுவார்கள். அதாவது ரணில் பக்கம் சென்றவர்கள் அவரை கீழே தள்ளிவிட்டு சாதகமான பக்கம் தாவுவார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி துசார இந்துனில். முன்னாள் சுகாதார அமைச்சருக்கு இருபத்தி ரெண்டு வரை விளக்கமறியல் நீடிப்பு. ஐம்பத்தி ரெண்டு அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு என்றாலும் அதற்கு பதிலான மருந்துகள் சகல பகுதிகளிலும் உள்ளன, சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன என்கின்ற செய்தி. பல்வேறு துறைகளிலும் வெற்றிகரமான ஜாம்பவானை தேடும் இலங்கை என்கிறவாறு இன்றைய ஆக்கம் ஒன்று இங்கே காணப்படுகின்றது. கேர்னல் ஓய்வு பெற்றவர் ஆர் ஹரிஹரனுடைய ஆக்கம். அடுத்து ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது நாங்கள் பொன்னாவெளி கௌதாரிமுனை கிராமங்கள் அழிவடைந்து இலங்கையின் வரைபட வரைபடத்திலிருந்தே இல்லாமல் போகும் அபாயம், ஸ்ரீதரன் எம்பி கடும் விசனம். முல்லைத்தீவு பேருந்து நிலைய கட்டடத்தை இயங்க வைக்க நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. தெல்லிப்பளை முத்துமாரி அம்பாளின் ஆடிப்பூர உற்சவம் தொடர்பான செய்தி காணப்படுகிறது. இந்து சமய கலாச்சார திணைக்களத்தின் சிறப்பு நிகழ்வுகள் நல்லூரில். சர்வதேச புத்தக திருவிழா யாழ்ப்பாணத்தில் இன்று ஆரம்பம். கணக்காய்வு முகாமைத்துவ குழு கூட்டம். கோப்பாய் ஆசிரியர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நாளை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதே போன்று ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வவுனியாவில் காசோலை மோசடி வழக்கு பாதிக்கப்பட்டவருக்கு முப்பத்தேழு லட்சம் ரூபாய், ஆசிரியருக்கு அஞ்சு வருட கால ஒத்திவைக்கப்பட்ட சிறை போன்ற செய்திகள் காணப்படுகின்றன. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.